அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்ப வணக்கங்கள் நீங்கள் நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரையிலான சமூக அறிவியல் முக்கியமான ஒரு அறுபது நாட்கள் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்களை போகலாம் முதல் வினா விஷ்ணு சித்தர் யார் விஷ்ணு சித்தர் யார் இதற்கான சரியாக விடை பெரிய ஆழ்வார் விஷ்ணு சித்தர் யார்னா பெரியாழ்வார் இரண்டாவது வினா சீக்கியர்களின் முதல் குரு யாருன்னா குருநானக் சீக்கியர்களின் முதல் குரு குருநானக் வினா ஆப்பிரிக்கா கண்டத்தில் உயரமான சிகரம் எதுனா கிளிமஞ்சாரோ அதோட உயரம் வந்து ஐயாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சி மீட்டர் ஆப்பிரிக்க கண்டத்தோட உயரமான சிகரம் வந்து கிளிமஞ்சாரோ அதோட உயரம் வந்து ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தஞ்சு மீட்டர் வினா பெரிய சேற்று ஆறு எது மிசிசிப்பி ஆறு பெரிய சேற்று ஆறு வந்து மிசிசிப்பி ஆறு அடுத்தது உலகின் நுரையீரல் என அழைக்கப்படும் காடு எது அமேசான் காடுகள் உலகின் நுரையீரல் அழைக்கப்படும் காடு வந்து அமேசான் காடுகள் அடுத்த வினா நிலவரைப்படம் உருவாக்குதலின் அறிவியல் பிரிவு என்னன்னா கார்டோகிராஃபி நில உருவாக்குதலின் அறிவியல் பிரிவு கார்டோகிராஃபி அடுத்த வினா இந்தியாவின் முதல் பெண் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யாருன்னா நிர்மலா சீதாராமன் இந்தியாவின் முதல் பெண் பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து நிர்மலா சீதாராமன் அடுத்தது நுகர்வோர் பாதுகாப்புச் சட்டம் இந்தியாவில் நடைமுறைக்கு வந்த நாள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு அடுத்தது விஜயநகர பேரரசின் நிருபர் யாருன்னா ஹரிஹரர் மற்றும் புக்கர் விஜயநகர பேரரசின் நிருபர் யாருன்னா ஹரிகரர் மற்றும் புக்கர் அடுத்த வினா பாமணி அரசின் நிருபி யாருனா அலாவுதீன் ஹசன் அதாவது ஹசன் கங்கு அவருடைய இன்னொரு பேர் வந்து பாமன் சா அடுத்தது உலகத்தின் அரசன் என பெயர் கொண்டவர் யார்னா ஷாஜகான் உலகத்தின் அப்படின்னு வந்தால் ஷாஜகான் அடுத்த வீணா மண் சப்தாரி முறையை அறிமுகம் செய்தவர் யாருனா அக்பர் இது வந்து முக்கியமான வினா மண் சப்தாரி முறையை அறிமுகம் கொடுத்தவர் யார்னா அக்பர் அடுத்தது சிவாஜி சத்ரபதி என்னும் பட்டத்துடன் முடி சுற்றி கொண்டபோது எங்கு எப்பொழுது முடி சுட்டி கொண்டார் அதாவது ரெய்கார் கோட்டையில் ஆயிரத்தி அறநூற்றி எழுவத்தி நாலாம் ஆண்டு சத்ரபதி என்ற பட்டத்தை சுட்டி கொண்டார் அடுத்தது இயற்கையின் சொர்க்கம் எதுனா ஜவ்வாது மலை இயற்கையின் சொர்க்கம் ஜவ்வாது மலை அடுத்தவீங்கன்னா அகில இந்திய வானொலி எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு அகில இந்திய வானொலி எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அடுத்தது டங்கா எனப்படும் வெள்ளி நாணயத்தை அறிமுகப்படுத்தி எல் எல்துமேஸ் டங்கா எனப்படும் வெள்ளி நாணயத்தை அறிமுகப்படுத்தியவர் எல்துமேஸ் அடுத்தீங்கன்னா புவி அதிர்வு அலைகளை பதிவு செய்யும் கருவி எதுனா புவி அதிர்வு வரைமானி அதாவது சீர்மோகிராஃப் அடுத்தது உலகிலேயே மிக நீளமான கடற்கரை எங்கே உள்ளதுன்னா அமெரிக்காவில் உள்ள மியாமி கடற்கரை இது வினா உலகிலேயே மிக நீளமான கடற்கரை எங்கே இருக்குன்னா அமெரிக்கா உள்ள மியாமி கடற்கரை அடுத்தது இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு வினா சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை வாதுழித்தவர் யார்னா ஏவி டைசி சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை வாது ஏவி ஏ வி டைசி அடுத்தவங்கனா கிபி எட்நூறை சேர்ந்த மானூர் கல்வெட்டு கிராம நிர்வாகம் குறித்த செய்திகளை தருகின்றது அப்போ மானூர் கல்வெட்டு எதுக்கு பற்றி சொல்லுறதுனா கிராம நிர்வாகத்தை பற்றி கூறுகிறது அது எந்த நூற்றாண்டுனால் கிபி எட்நூறை சேர்ந்தது அடுத்தது நிலக்கொடை அழிக்கப்பட்ட கோவில்கள் தேவதானம் என அழைக்கப்பட்டன நிலக்கொடை அழிக்கப்பட்ட கோவில்கள் தேவதானம் என அழைக்கப்பட்டன அடுத்து இருபத்தி மூணாவதுனா தக்கோல போரில் தோல்வியடைந்த சோழரசர் யாருனா முதலாம் பராந்தகன் தக்கோல போரில் தோல்வியடைந்த சோழரசர் யாருனா முதலாம் பராந்தகன் அடுத்து இருபத்தி நாலாவதுனா வீரசோழியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்னா புத்தமித்திரர் முக்கியமான வினா வீரசோலியம் என்ற நூலின் ஆசிரியர் புத்தமித்திரர் அடுத்த வினா இரண்டாம் ராஜராஜனால் கட்டப்பட்ட கோயில் வந்து தாராஸ்வரம் ஓகேவா இரண்டாம் ராஜராஜனால் கட்டப்பட்ட கோயில் வந்து தாராஸ்வரம் அடுத்தது தென்னிந்திய புரட்சி என அழைக்கப்படுவதுனா மரு சகோதரோட கழகம் தென்னிந்திய புரட்சி வந்து மருது சகோதரர்களின் கழகம் வினா தீர்த்தகிரி என அழைக்கப்படுவது தீரன் சின்னமலை இது வந்து முக்கியமான வினா தீர்த்தகிரி என அழைக்கப்பட்டவர் யாருன்னா தீரன் சின்னமலை அடுத்த வினா தம்மை கடவுளின் தூதர் என அறிவித்தவர் யாருன்னா பெர்சா முண்டா தம்மை கடவுளின் தூதர் என யாருன்னா யார்னா பெருசா முண்டா அடுத்த வீணா அமெரிக்கா ஜப்பானின் ஹீரோஷிமா மீது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஆகஸ்ட் ஆறில் அணுகொண்டு வீசியது அமெரிக்கா ஜப்பான் மீது ஹீரோஷிமா மீது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் ஆறில் அணுகொண்டு வீசியது முப்பது வீணா அமெரிக்கா ஜப்பானின் நாகசாகி மீது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஆகஸ்ட் ஒம்பதில் அணுகொண்டு வீசியது அதாவது ஹிரோஷிமாவில் எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஆகஸ்ட் ஆறில் நாகசாகியில் எப்போனா அதே ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு ஆகஸ்ட் ஒன்பதில் அடுத்தவங்க ஜப்பான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆகஸ்ட் பதினஞ்சில் சரணடைந்தது முப்பத்தி ரெண்டாவதுன்னா சிந்து சமவெளி நாகரிகம் ஆரியர் படையெடுப்பால் அழிந்தது என்ற கருத்தை வெளியிட்டது யாருன்னா மார்டிமர் வீலர் சிந்து சமவெளி வந்து நாகரிகம் வந்து ஆரியர் படையெடுப்பால் அழிந்தது என்ற கருத்தை வெளியிட்டது யார்னா மார்டிமர் வீலர் அடுத்தவங்க காலிபங்கன் என்றால் கருப்பு வளையல் என்று பொருள் கலிபங்கன் என்றால் கருப்பு வளையல் என்று பொருள் அடுத்தது பஞ்சாப் மாநிலத்தில் எந்த ஆண்டு இருப்பு பாதை அமைக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு பஞ்சாப் மாநிலத்தில் எந்த ஆண்டு இருப்பு பாதை அமைக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு அடுத்த வினா சமண சமயத்தை உருவாக்கியவர் யாருன்னா வர்த்தமான மகாவீரர் சமண சமயத்தை உருவாக்கியவர் வர்த்தமான மகாவீரர் அடுத்தது சமண சமயம் முதற் தீர்த்தங்கர் யார்னா ஆதிநாதர் அல்லது ரிஷப தேவர் அதாவது முதல் தீர்த்தங்கள் யாருன்னா ஆதிநாதர் அல்லது ரிஷப தேவர் மகாவீரர் எத்தனையாவது தீர்த்தங்கரர் அதாவது இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரர் மகேந்திரவர்மனை சைவ சமயத்துக்கு மாற்றுவர் யாருன்னா அப்பர் மகேந்திரவர்மனை சைவ சமயத்துக்கு மாற்றுவர் யாருன்னா அப்பர் அடுத்தது மகேந்திரவர்மனின் சிறப்பு பேர் என்னன்னா சித்திரகார புலி விசித்திர சித்தன் ஓகேவா மகேந்திரவர்மன் சிறப்பு பேர் வந்து சித்திரகார புலி விசித்திர சித்தன் அடுத்தது மகேந்திரவர்மன் எழுதிய நூல் வந்து மத்தவிலாச பிரகடனம் மகேந்திரவர்மன் எழுதி நூல் வந்து மத்தவிலாச பிரகடனம் அடுத்தவினா சாளுக்கிய மன்னன் இரண்டாம் புலிகேசி தோற்கெடுத்தது யாருன்னா நரசிம்மவர்மன் சாளுக்கிய மன்னன் இரண்டாம் புலிகேசி தோற்கெடுத்தவர் யாருனா நரசிம்மவர்மன் அடுத்தது காஞ்சி கைலாசநாத ஆலயத்தை யாருன்னா ராஜசிம்மன் அதாவது இரண்டாம் நரசிம்மவர்மன் நாற்பத்தி மூன்றாவின்னா தமிழகத்தின் இரண்ட காலம் என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறது எதுன்னா கலப்பதிகளோட ஆட்சி காலம் அடுத்தீங்கன்னா சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை எக்காலத்து சேர்ந்ததுன்னா கலப்பிரதற்காக சேர்ந்தது சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் காலத்தை சேர்ந்தது காலம் வந்து கிபி முந்நூறுலேருந்து கிபி அறநூறு அடுத்தீங்கன்னா கரிகாலனின் ஆட்சி கூறு நூல் வந்து பட்டினப்பாலை இது வந்து ஒரு முக்கியமான வினா கரிகாலனோட ஆட்சி பற்றிக்கூர் நூல் வந்து அடுத்த அடுத்தவங்கன்னா ஜியோகிராஃபி என்ற நூலை எழுதியவர் யாருனா தாளமி ஜாக்ரஃபி என்ற நூலை எழுதியவர் வந்து தாளமி நாற்பத்தி ஏழாவதுனா சங்க காலத்தில் சோழர்களின் தலைநகர் எதுனா உறையூர் அதாவது திருச்சிக்கு அருகே உள்ள உறையூர் அடுத்தவங்கனா பதினாலு வரி செய்யுள் வடிவத்தை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் யாருன்னா சூரிய நாராயண சாஸ்திரி பதினாலு வரிச்செயல் வடிவத்தை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் யாருன்னா சூரிய நாராயண சாஸ்திரி அடுத்த வினா தனித்தமிழ் இயக்கத்தை உருவாக்கியவர் யாருன்னா மறைமலை அடிகள் தனித்தமிழ் இயக்கத்தை உருவாக்கியவர் மறைமலை அடிகள் அடுத்தவினா தேவதாசி முறை ஒழிப்பிற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் யாருனா முத்துலட்சுமி அம்மையார் தேவதாசி முறை ஒழிப்பிற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் யார்னா முத்துலட்சுமி அம்மையார் அடுத்த ஐம்பத்தோராதுனா புத்தர் தன் முதல் போதனையை வழங்கிய இடம் சாரநாத்தில் உள்ள பூங்கா அதாவது உத்தரப்பிரதேசம் வினா புத்தர் மறைந்த இடம் எதுனா குஷி நகரம் அதாவது நமது எண்பதாவது இதுல அடுத்த வினா பஞ்சசீல கொள்கை அணிசேராமை இயக்கம் போன்றவற்றை உருவாக்கிவரு யாருன்னா நேரு வினா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பி ஆர் அம்பேத்கர் உருவாக்கினார் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பிஆர் அம்பேத்கர் உருவாக்கினார் ஐம்பத்தஞ்சாவினா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை சட்டப்பூர்வமாக கீழ்த்திட்டு அமல்படுத்துவது யாருன்னா நேரு அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரலில் இந்தியா என்ற தமிழ் வார இதழையும் பாலபாரதம் என்ற ஆங்கில இதழையும் வெளியிட்டவர் யார்ன பாரதியார் வந்து ஒரு முக்கியமான வினா இந்தியாங்கிற என்ற தமிழ் வார இதழையும் பாலபாரதம் என்ற ஆங்கில இதழில் வெளியிட்டவர் யார்னா பாரதியார் அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பதாம் ஆண்டு தமிழ்நாட்டு காங்கிரஸ் கட்சி தலைவராக யார் தேர்ந்தெடுக்கப்பட்டார்னா காமராஜர் தேர்ந்தெடுக்கப்பட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் தமிழ்நாட்டு காங்கிரஸின் கட்சி தலைவராக யார் தேர்ந்தெடுக்கப்பட்டார்னா காமராஜர் அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு தமிழக முதல்வராக பொறுப்பேற்றார் யார்னா காமராஜர் ஓகேவா ஐம்பத்தி நாலில் ராஜாஜி இருப்பார் அவர் விலகினதுக்கப்புறம் யார் வருவார்னா காமராஜர் இருந்துருவார் அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு பள்ளி குழந்தைகளுக்கு இலவச மத்திய உணவு திட்டத்தினை எட்டையை பொருத்து தொடங்கி வைத்தவர் யாருன்னா காமராஜர் இது வந்து ஒரு முக்கியமான விதம் அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு லால் பகு சாஸ்திரி அவர்களை இந்திய பிரதமராக முன்மொழிந்தவர் யாருன்னா காமராஜர் ஓகேவா அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு இந்திரா காந்தியை இந்தியாவின் அடுத்த பிரதம பிரதமந்திரியாக்கிவர் யாருன்னா காமராஜர் நண்பர்களே இன்னைக்கு நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் பங்கு வரியிலான சமூக வரியிலிருந்து முக்கியமான ஒரு அறுபத்தொரு வினாய்கள் பார்த்தோம் நன்றி வணக்கம் நாளை மொழல் சிந்திப்போம்